திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானுக்கு வெளிமாநில மது பாக்கெட்டுகள் கடத்தி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் ஜோலார்பேட்டை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் ஆய்வாளர் உலகநாதனுக்கு கொடுத்த தகவலின் பேரில் உலகநாதன் மற்றும் மதுவிலக்கு போலீசார் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த தாமலேரிமுத்தூர் மேம்பாலம் அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது காரில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் போலீசார் சோதனை செய்வதை அறிந்து கொண்டு வண்டியை அங்கே விட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். பின்னர் இதனை அறிந்த போலீசார் அந்த காரை சோதனை செய்ததில் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான கர்நாடக மாநில மது பாக்கெட்டுகள் அடங்கிய முப்பது பெட்டிகள் இருப்பது தெரியவந்தது. பின்னர் கார் மற்றும் வெளிமாநில மது பாக்கெட்டுகள் அடங்கிய முப்பது பெட்டிகளையும் பறிமுதல் செய்து ஜோலார்பேட்டை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். மேலும் இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.